இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கோயில் நிர்வாகத்தினர் மீது அவதூறு புகார். திரண்டு வந்த பெண்கள் காரைக்காலில் பரபரப்பு. வாய்க்காலில் விழுந்து உயிருக்கு போராடிய பசுமாடு மீட்க முயற்சித்து இறந்ததால் கண்ணீர் விட்டு அழுத காவலர். காரைக்காலில் வாய்க்காலில் விழுந்து முழுகி உயிருக்கு போராடிய பசுமாட்டை மீட்ட காவலர். வயிறு முழுவதும் நீரால் உப்பி பிடித்து அமுக்கி எந்திரி எந்திரி என்று காவலர் ஒரு மணி நேரம் முயற்சித்தும் உயிரிழப்பு. இறந்த மாட்டை கண்டு கண்ணீர் விட்டு கதறிய காவலர். காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியும் வினோத் இரவு நேரத்தில் கடற்கரை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது கடற்கரை அருகே அலையாத்தி காடு ஒட்டிய பகுதியில் வாய்க்காலில் ஒரு உருவம் துடித்து கொண்டிருப்பதைக் கண்டு அருகில் சென்றுள்ளார். அப்பொழுது மாடு ஒன்று தலை முழுகி கால் சேற்றில் சிக்கியவாறு உயிருக்கு போராடியதைக் கண்டு அப்பகுதியில் சென்ற இளைஞர்களை அழைத்து வாய்க்காலில் இருந்த மாட்டை போராடி தூக்கி கரைக்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது பசுமாட்டின் வயிறு முழுவதும் நீர் நிரம்பி உள்ளதைக் கண்டு காவலர் கால்நடை மருத்துவர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளார். பின்னர் மாட்டிற்கு முதலுதவி காவலர் வினோத் அளித்து மாட்டின் வயிற்றில் சுமார் ஒரு மணி நேரம் அழுத்தி நீரை வெளியேற முயற்சித்தார். மாடு அவரை பயத்தில் உதைக்க முயற்சித்தும் கண்டு கொள்ளாமல் மேலும் மாட்டை எந்திரி எந்திரி என்று கூறியவாறே வெகுநேரம் முதலுதவி அளித்துள்ளார். மருத்துவர்கள் வராததாலும் பலன் அளிக்காமல் பசுமாடு பரிதாபமாக உயிரிழந்தது. இறந்த மாட்டை கண்டு காவலர் வினோத் கண்ணீர் விட்டவாறு அழுது கொண்டு அங்கும் இங்கும் மாட்டை சுற்றியே காவலர் அலைந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. உயிருக்கு போராடிய வாயில்லா ஜீவனை காப்பாற்ற வேண்டும் என்று போராடி அந்த மனசுதான் கடவுள் சார் என்று வசனத்திற்கு பொருத்தமாக காவலர் வினோத் செயல்பட்டது பலருக்கும் அனுதாபமும் மற்றும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கோவில் நிர்வாகிகள் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திரண்டு வந்த ஊர் பொதுமக்கள். காரைக்கால் மாவட்டம் நிரவி காளியம்மன் கோவில் தெருவில் 160 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பகுதியில் பழமை வாய்ந்த மகிஷாசுர மர்தினி காளியம்மாள் ஆலயம் அமைந்துள்ளது. அந்த ஆலய நிர்வாகத்திற்காக அப்பகுதியைச் சேர்ந்த 5 பேரை ஊர் பொதுமக்கள் தரப்பில் நியமித்து அவர்கள் கோவிலை நிர்வகித்து வருகின்றனர். இந்த நிலையில் அக்கோவிலில் நிதி கையாடல் நடைபெற்றிருப்பதாக சிலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோவில் நிர்வாகிகள் வட்டாட்சியர் தலைமையிலான விசாரணைக்கு வந்து கணக்கு வழக்குகளை காண்பித்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோவில் நிர்வாகிகள் மீது அவதூறு பரப்பியதாக அதே பகுதியைச் சேர்ந்த அசோக் பாபு, கிருஷ்ணகுமார், ராதாகிருஷ்ணன், ராமச்சந்திரன், பாஸ்கரன் உள்ளிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள், பெண்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு அளித்துள்ளனர்.
கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக கோவிலை சரியாக நிர்வகித்து வரும் கோவில் நிர்வாகத்தினர் மீது ஆதாரம் இல்லாமல் அவதூறு பரப்பி வரும் 5 பேர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஊசுட்டேரி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற ஊசுடு பிரீமியர் லீக் போட்டியின் இறுதிப் போட்டியில் பிள்ளையார்குப்பம் அணி முதல் பரிசை வென்றது. ஊசுட்டேரி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட 6 அணிகள் பங்கேற்ற ஊசுடு பிரீமியர் லீக் போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று மாலை நடைபெற்றது. இதில் பிள்ளையார்குப்பம் சாய் ஜே கிரண் ஸ்கைலார்க் மற்றும் தொண்டமாநத்தம் பால்கன்ஸ் அணிகள் மோதின. டாஸ் வென்ற தொண்டமாநத்தம் பால்கன்ஸ் முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து 10 ஓவர்கள் முடிவில் 89 ரன்கள் எடுத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆடிய பிள்ளையார்குப்பம் அணி 90 ரன்கள் இலக்கை 9.1 ஓவர்களில் கடந்து 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடினர். முதலிடம் பிடித்த பிள்ளையார்குப்பம் சாய் ஜே கிரண் அணிக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும், இரண்டாம் இடத்தை பெற்ற தொண்டமாநத்தம் பால்கன் அணிக்கு 50,000 ரொக்க பரிசும், மூன்றாம் இடம் பிடித்த சேதராப்பட் ஈகிள்ஸ் அணிக்கு ரூபாய் 30,000 ரொக்க பரிசும் வழங்கி பரிசளிக்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக Mohit construction Ravikumar, Kalaimani, CAP secretary Ramadoss, Pandi fire and safety equipment Sridhar, Anbarasan மற்றும் சாய்ஜே தியாகு ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இப்போட்டியில் Agaram Zion Seagulls, Thondamanatham Falcons, Sedarapet Eagles, Saijay Kiran Skylarks, Pillaiyarkuppam, Koodapakkam, Mohit Phoenix, Kurumampet Kingfishers 6 அணிகள் மொத்தம் 32 மேட்சுகள் 32,000 பார்வையாளர்கள் இப்போட்டியினை யூடியூப் மூலமாக பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். இப்போட்டிக்கான ஏற்பாடுகளை Ousudu premier league chairman Bharathi செய்திருந்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரசூர், துத்திப்பட்டு, தொண்டமாநத்தம், கூடப்பாக்கம், சேந்தநத்தம், புதுச்சேரியின் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி ஊசுடு தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வெகு உற்சாகமாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு வீர இளந்தமிழன், பெரு அரிமா தமிழன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் சிங்க தமிழ்ச்செல்வன், பெரு ஈழத்தமிழன், தொல்காப்பியன், புரட்சி வளவன், சைமன், கண்ணன், பெரு அதியமான் உட்பட ஊசுடு தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி மற்றும் வீர வணக்கம் செலுத்தினர்.
கண்டமங்கலத்தில் அனைத்து கட்சியின் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா ஊராட்சி மன்ற தலைவர் பிரியதர்ஷினி முருகன் தலைமையில் நடைபெற்றது. கண்டமங்கலத்தில் சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழா அனைத்து கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. கண்டமங்கலம் அம்பேத்கர் திடலில் இருந்து ஊராட்சி மன்ற தலைவர் பிரியதர்ஷினி முருகன் தலைமையில் கிராம மக்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்றனர். கண்ணமங்கலம் 4 வழி சாலையில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு தலைவர் பிரியதர்ஷினி முருகன் ஆளுயர மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் மண்ணாங்கட்டி கலியமூர்த்தி, நந்தகோபால், ஆறுமுகம், முருகன், ஐயப்பன், இருசப்பன், ராஜமாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அம்பேத்கர் திடலில் நடந்த விழாவில் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் பிரியதர்ஷினி முருகன் தலைமையில் கேக் வெட்டி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சமூக ஆர்வலர்கள் ராதாகிருஷ்ணன், சக்திவேல், வெங்கடேசன், திமுக கிளை செயலாளர் திருநாவுக்கரசு, அதிமுக கிளை செயலாளர் வேலு, அதிமுக மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் மணிமாறன், வட்டார காங்கிரஸ் செயலாளர் சங்கர், விசிக ஒன்றிய பொருளாளர் அம்பேத்கர், சிறுபான்மை அணி யூசப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதியின் அறிவுறுத்தலின்படி பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில துணைத் தலைவர் புதியவன் ஆலோசனைக்கு உட்படுத்தப்பட்டு தலைமை சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளர் நிரோஷ் மற்றும் சிவா முன்னிலையில் உப்பளம் தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் இணைந்து உப்பளம் ரோட்டில் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு தாகம் தீர்க்க இரண்டாவது நீர்மோர் பந்தல் துவக்கப்பட்டது. இதில் தொகுதியின் நிர்வாகிகள் தேவா, ஆனந்த், அலெக்ஸ், அரவிந்த் மற்றும் நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை செய்த அருண், சூரியகுமார், செல்வம், யுவராஜ், ராஜேஷ், மார்டின், சுரேந்தர் மற்றும் பலர் இருந்தனர். SV Sukumaran பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஒதியம்பட்டு ஜிப்சி பெண்கள் விடுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பங்கேற்று பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஒதியம்பட்டு ஜிப்சி பெண்கள் விடுதியில் ஆனந்தபுரம் சிலம்பரசன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran கலந்து கொண்டு ஜிப்சி பெண்கள் விடுதியில் உள்ள மழலை செல்வங்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ராஜாராமன், சரவணன், பாலு, ஜெகதீஷ், சூரிய பிரகாஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முடித்து ஆதரவாளர்கள் பொன்னாடை அணிவித்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கல்மேடுபெட் முகாம் சார்பாக இந்திய தேசத்தின் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கரின் 134ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்மேடுபேட் பகுதியில் இந்திய தேசத்தின் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கரின் 134ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஊசுடு தொகுதி தொண்டரணி அமைப்பாளர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். முகாம் செயலாளர் இளையராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் தேசிங்கு குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பெண்களுக்கு புடவையும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதில் காலை சிற்றுண்டி உணவும் மதியம் பிரியாணி உணவும் பொதுமக்களுக்கு வழங்கி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பங்கு பெற்று மிக விமர்சையாக விழா கொண்டாடப்பட்டது. ஆரியபாளையம்பேட் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆரியபாளையம்பேட் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் NR Congress மேற்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், பரீட்சை அட்டை உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும், முதியோர்களுக்கு வேட்டி, புடவை மற்றும் உணவும், பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு பரிசுகளும் வழங்கி விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு NR Congress Babu தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நாராயணன், ராமதாஸ், கங்காதுரை, கமல்ராஜ், அருள், சுரேஷ், ஏழுமலை மற்றும் பாபு பிரதர்ஸ் நண்பர்கள் ரஞ்சித், சதீஷ், ராமராஜ், குமரவேல், ஐயப்பன், கார்த்தி, பாஸ்கர், மதிவாணன், வினோத், மணிவண்ணன், அமர்நாத், யுவராஜ், சவுந்தர், இளமாறன், சந்தோஷ், திவாகர், அம்பேத், சிவராஜ், சுகுந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிச்சவீரன்பேட் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு அமமுக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 134வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிச்சவீரன்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் 250 பேருக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து மதியம் சிக்கன் பிரியாணி 500 பேருக்கு வழங்கினார். இதேபோல தக்கக்குட்டை பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் 200 பேருக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார்.
தொடர்ந்து மதியம் 250 பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு மாநில செயலாளர் ST Sekar, கிழக்கு மாநில செயலாளர் முருகன், உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, மாநில அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், மேற்கு மாநில வர்த்தக பிரிவு செயலாளர் தனவேல், மேலவை பிரதிநிதி லூர்துசாமி, பிச்ச வீரான்பேட் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, அன்பழகன், வெங்கடேஷ், ஆதிமூலம், குமார், அன்பழகன், மீனாட்சி, அழகப்பன், முத்துப்பிள்ளை பாளையம் ராஜி, பிரசாத், அருள்பாண்டி, சிவபாலன், செல்வம், ஐயப்பன், யுவராஜ், ஜெயபால், கண்ணன், சரளா, உமா, சந்திரா, அமலா, தெய்வானை மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அம்பேத்கர் பிறந்தநாளை ஒட்டி பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் 134வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் தலைமையில் புதுச்சேரி தலைமை தபால் நிலையம் அருகில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சட்டமன்றம் எதிரில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மற்றும் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு 100க்கும் மேற்பட்ட பழங்குடி கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் பழங்குடியின மக்கள் வசிக்கும் கிராம பகுதியில் உள்ள தலைவர்கள் திரளானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பழங்குடி மக்கள் வசிக்கும் அனைத்து பகுதிகளிலும் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி இனிப்புகள் வழங்கி சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran பிறந்தநாளை முன்னிட்டு பங்கூர் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொகுதியின் பல்வேறு இடங்களில் அவரது ஆதரவாளர்கள் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக பங்கூர் பகுதியில் ராஜு, பங்கூர் பாரதி ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பொன்னாடை அணிவித்தும் பழக்கூடை மற்றும் பூச்செண்டு கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தட்டாஞ்சாவடி தொகுதி தலைவர் கவிதா அன்பரசன் தலைமையில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக மலர் தூவி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர் தண்டபாணி, மூத்த நிர்வாகி உமாபதி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொகுதியின் பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, ரமா பாபு, துணைத் தலைவர்கள் மேகநாதன், யுவராஜன், தேவராஜ், செயலாளர் முருகவேல், செயற்குழு உறுப்பினர்கள் கீதா, நூர்ஜகான், வேலாயுதம், ரகுபதி, பால் பீட்டர், விஜய், தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கோயில் நிர்வாகத்தினர் மீது அவதூறு புகார், திரண்டு வந்த பெண்கள் காரைக்காலில் பரபரப்பு.
வாய்க்காலில் விழுந்து உயிருக்கு போராடிய பசுமாடு மீட்க முயற்சித்து இறந்ததால் கண்ணீர் விட்டு அழுத காவலர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.